ரிஷபராசி ரிஷப லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த அதிசார குரு பெயர்ச்சியும் வக்ரமும் இவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை தரவிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, பொருளாதார சிந்தனையோடு இருக்கக்கூடியவர்கள், குடும்பத்தின் மீது பற்று அதிகம் இருக்கக்கூடிய இந்த ரிஷப ராசிக்கு இப்பொழுது ரெண்டில் இருந்து அவர் நல்ல ஒரு பொசிஷன்ல இருந்தும் கூட நல்லது நடக்கல அப்படின்றவங்களுக்கு அதிசாரத்தில் இவர் பெயர்ச்சி ஆகிறார். நம்ம கடகத்தில் வந்து முழு பலத்தோடு அமரப்போகிறார். அந்த மூன்றாம் இடம் என்பது நம்மளுக்கு சகோதரத்துவத்தையும் அதே போல தைரியம் வீரியம் தன்னம்பிக்கையும் கொடுக்கக்கூடிய இடம் அப்படின்னு வந்து சொல்லலாம். முதல்ல அவர் வந்து கடகத்தில் என்ட்ரி ஆனவுடனே நம்ம கொஞ்சம் அமைதியாக இருக்க வேண்டியது. வக்ரமான பிறகு உங்களுக்கு மட மட மடன் உங்களுக்கான விஷயங்கள் உங்களுக்கு வந்து அதிகப்படியான சிறப்புடன் இது வரைக்கும் நடக்கலை அப்படின்றவங்களுக்கெல்லாம் உங்கள் சொல்வாக்கு செல்வாக்கு கட்டுப்பணம் கட்டுப்பணம்ன்றீங்க, அந்த கட்டுப்பணத்தில் கண்ணால கூட பார்க்கல அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்கிறீங்க இல்லையா? அவங்களுக்கு எல்லாமே இந்த அதிசார குரு பயிற்சி உங்களுக்காக வாழ வைக்க வந்திருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். தொழில தான் நீங்கள் அச்சீவ் பண்ண போறீங்க. ரிஷபத்துக்கு எது பண்ண போகுதுன்னா தொழிலையும் பொருளாதார முன்னேற்றத்தையும். ஏன்னா நீங்கள் விரும்புறதே அதான். ஏன்னா இது வரைக்கும் வந்து சனி வந்து பார்க்குறாரு, நாங்கள் ரொம்ப வந்து ஒன்றுமே முடியல, என்ன முயற்சி போனாலும் ஒரு தடை இருந்து கொண்டே இருக்குதுமா, எங்கே கேட்க போனாலும் அந்த வேலை நடக்கவே இல்லைம்மா, அவர் யோகரே பார்த்து அப்படிலாம் ஒன்றும் பண்ண மாட்டார் சொன்னாலும் எங்களுக்கு எந்த ஒரு காரியமும் நடக்கலைன்னு உங்களுக்கு. ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Jothidar Yugam யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சொர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு சிறப்பான பதிவு. குரு அதிசார பெயர்ச்சியும் குரு வக்ர பலன்களும் வந்து பா காணவிருக்கிறோம். இந்த வருடம் பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் நமக்கு பதினெட்டாம் தேதி நள்ளிரவு சனிக்கிழமை ஏழு பதினேழு மணிக்கு குரு நமக்கு மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். அவரே வந்து என்ன பண்ண போறாரு, மீண்டும் அந்த இடத்துல நமக்கு நவம்பர் பதினோராம் தேதி வக்ர நிலையை அடைகிறார். இந்த கடகத்தில் வக்ரம் அடையக்கூடிய குரு என்ன பண்ண போறாரு, நமக்கு டிசம்பர் நாலு வரைக்கும் இருக்க போறாரு. அதே வக்ர நிலையிலேயே நமக்கு ஐந்தாம் தேதி மிதுனத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். இப்படி நம்மளுக்கு அதிசார பயிற்சி வந்து நம்மளுக்கு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் இருக்கும். அதுக்கப்புறம் வக்ர நிலையில் மிதுனத்துக்கு போய் ஒரு தொண்ணூத்தி ஐந்து நாட்கள் இருப்பார். இந்த காலங்களில் குரு செய்ய போகிற ஒரு சில மாயாஜாலங்கள், மேஜிக்னே சொல்லலாம். அதனால பன்னிரு ராசிகளும் நம்மளுக்கு என்ன மாதிரியான பலாபலன்களை அடையவிருக்குது என்பதை இந்த பதிவுகளில் தெளிவாக காணவிருக்கிறோம். ரிஷபராசி ரிஷப லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த அதிசார குரு பெயர்ச்சியும் வக்ரமும் இவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை தரவிருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது, சகாய குரு சாதனை படைக்க வைக்க போகுது, சோதனைகளை கடந்து சாதனை படைக்க வைக்க போகுது அப்படின்னு வந்து சொல்லலாம். இவங்களுக்கு இப்ப குரு வந்து ரெண்டாம் இடத்தில் இருந்து நல்ல ஒரு தனம், குடும்பம், வாழ்க்கையை ரொம்ப சிறப்பாக அமைத்து கொடுத்து கொண்டிருக்குது அப்படின்னாலும் ஒரு சிலருக்கெல்லாம் வந்து ஒரு தசாபதி சரியில்லை, இல்லை எதுவுமே எங்களுக்கு இன்னும் நடக்கலாமா அப்படின்னு வந்து மனம் வருந்தி கொண்டிருக்கும் ரிஷப ராசி லக்னக்காரங்களுக்கு, ஏன்னா எந்த ஒரு வேலையா போனாலும் தான் இவங்க சந்தோஷத்தை அனுபவிக்க முடியும். வீட்டில் இருக்கிற வீட்டம்மா கூட ரொம்ப கவலைப்படும், என்னங்க நம்ம குடும்பத்தோட போகணும்னு நினைச்சா இங்க வந்தாலும் ஒரு வேலையை வச்சுக்கிறீங்களே அப்படின்னு சொல்லக்கூடிய சூழலில் இருக்கக்கூடியவர்கள், என்றைக்கும் பொருளாதார சிந்தனையோடு இருக்கக்கூடியவர்கள், குடும்பத்தின் மீது பற்று அதிகம் இருக்கக்கூடிய இந்த ரிஷப ராசிக்கு இப்பொழுது ரெண்டில் இருந்து அவர் நல்ல ஒரு பொசிஷன்ல இருந்தும் கூட நல்லது நடக்கல அப்படின்றவங்களுக்கு அதிசாரத்தில் இவர் பெயர்ச்சி ஆகிறார். நம்ம கடகத்தில் வந்து முழு பலத்தோடு அமரப்போகிறார். அந்த மூன்றாம் இடம் என்பது நம்மளுக்கு சகோதரத்துவத்தையும் அதே போல தைரியம், வீரியம், தன்னம்பிக்கையும் கொடுக்கக்கூடிய இடம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த இடத்துல மறைவாமா அவருக்கு அப்படின்னு கேட்டால் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இந்த காலகட்டம் குரு வந்து நமக்கு அதிசாரத்தில் பயிற்சியாகி அதற்கப்புறம் வக்ரமும் ஆகக்கூடிய அந்த நாட்கள்ல இவங்களுக்கு மிக அருமையான பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு மூணு வாரம் வந்து சைலண்டா இருந்துட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய காரியங்கள் எல்லாம் மட மட மடவென்று நடக்க ஆரம்பிக்கும். முதல்ல வந்து ஒரு ஃபேமிலியில வந்து ஒரு நல்ல ஒரு இணக்கம், ஒரு நல்ல ஒரு சிறப்பான சூழல், இது வரைக்கும் கல்யாண தடையை நிவர்த்தி பண்ணி கொடுக்கும். இது வரைக்கும் குடும்பத்துல கணவன் மனைவிக்கிடையே ஒரு கருத்து வேறுபாடுலாம் இருக்குது, ஒரு ரிலேஷன்ஷிப்லலாம் ஒரு வேறுபாடாக இருக்குது. ஏன்னா இவங்க சம்பாரிச்சிருவாங்க, இந்த பொண்டாட்டியை சமாளிக்கிறது தான் பெரிய விஷயம் உங்களுக்கு. அந்த பிரச்சனையை வந்து முதல்ல தீர்த்து கொடுத்துரும். முதல்ல வந்து உங்களுடைய பொருளாதார மேன்மையில வந்து மிகச்சிறப்பான ஏற்றங்கள் மாற்றங்கள் காணலாம். தொழிலில், கெரியரில், உங்களுடைய முன்னேற்றத்தில், அதே போல் அனைத்து வகையான முன்னேற்றத்திலையும் ஒரு வீடு வாங்கணும், ஒரு இடம் வாங்கணும், வண்டி வாங்கணும் அப்படின்ற அனைத்து விதமான சிறப்பான செயல்பாடுகளையும் பண்ணி கொடுத்துருவாரு. உங்கள் குரோத் வந்து ஒரு படி மேலேயே இருக்கும். இந்த காலகட்டம் சகோதர சகோதரருக்கிடையே இருந்த அந்த பிணக்குகள்லாம் நீங்கும். அதே போல் நம்ம அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களோட ஒரு நல்லிணக்கம் ஏற்படுவது, ரொம்ப ஒரு நெருங்கிய ரிலேஷன்ஷிப் கூட இருந்த பிரச்சனைகள் தீர்வது, அவங்க மூலியமாக ஒரு நல்ல விஷயங்கள் ஹெல்ப்பு கிடைப்பது, நீங்கள் கேட்ட இடத்துல கேட்காத இடத்துலலாம் இப்பொழுது உதவி கிடைப்பது. இதற்கு முன்னாடி வந்து கேட்டு வச்சிருந்தாமா ஒரு பிஸ்னஸ்க்காக ஒரு டீலிங்ஸ்லாம் கொடுத்துருந்தேன், அப்போ வந்து எதுவுமே எனக்கு வந்து ஒரு ஓகேலாம் அந்த இடத்துல சொல்லமா, எனக்கு ஒரு சாதகமான ஒரு சூழல் அமையல அப்படின்றவங்களுக்குலாம் இப்போ அந்த இடத்துல இருந்தே உங்களுக்கு அழைப்பு வரும். அப்பா நீ கொடுத்த ப்ராஜெக்ட்டு, நீ கொடுத்த அந்த ஒரு ப்ரொசீஜர்லாம் எங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது, உங்களுக்கு நாங்கள் அந்த வாய்ப்பை தரோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவில் இருக்கும். நல்ல பதவி யோகம், பொருளாதார முன்னேற்றம், உங்கள் வாழ்க்கையிலேயே நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு உங்கள் வாழ்நாளில் ஒரு சிறப்பான தரத்தை வந்து இந்த காலகட்டம் காணலாம். இது வரைக்கும் வேறு இனம், மதம், மொழி தாண்டி வந்து ஒரு விரும்பியிருந்தீங்க, அதெல்லாம் வீட்டில் சொல்லி இப்போ திருமணத்துக்கு ஏற்பாடு பண்ணணுன்றவங்களுக்கெல்லாம் இப்போ அருமையான காலகட்டமாக இருக்குது. ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் அவர் கடகத்திலிருந்து இன்னும் மிதுனத்திற்கு செல்லக்கூடிய அந்த தொண்ணூத்தைந்து நாட்களும் ரொம்ப அருமையான காலகட்டம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆக்சுவல் டிரான்சிட்டும் வந்துடும். அப்போ ரிஷபத்திற்கு இந்த குரு அதிசாரமும் வக்ரமும் இணைந்து மிக சிறப்பான பலன்களை தரவிருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். இது வரைக்கும் வந்து நடக்காது அப்படின்னு கஷ்டப்பட்டிருந்த காரியங்களும், உங்களுக்கு நிறைய ஒரு கடன் பிரச்சனை இருக்குது, இல்லை ஒரு உடல் ஆரோக்கிய குறைபாடு இருந்ததுமா என்னால் வந்து தீர்க்க முடியல, நான் பண்ண கர்மாவான நான் ரொம்ப கலங்கி போயிருந்தேன் அப்படின்றவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் அந்த பிரச்சனைகளை அனைத்தையும் தீர்த்து கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். குருவானவர் சனியை இன்னும் பார்க்கும்பொழுது இது வரைக்கும் இருந்த, அதாவது கொஞ்சம் கூட ஒரு திருப்தி இல்லாமல் ஒரு சில காரியங்கள்லாம் நடைபெற்றிருக்கும்ல, அதெல்லாம் வந்து இப்போ முழுமை பெறும். குருநாளே முழுமை. அவர் அந்த பதினோராம் இடத்தை நம்மளுக்கு உச்சமான பார்வையால் பார்க்கும் பொழுது இன்னும் மிக சிறப்பான அருமையான பலன்களை வந்து கொடுக்குறார். நம்மளுக்கு இப்போ நல்ல ஒரு தொடர்புகள், நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய தொடர்புகள்லாம் நம்மளுக்கு நம்ம வாழ்க்கையில வந்து மிக பெரிய லெவலில் உணர்த்தணும்னு சொல்லலாம். வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, வெளிநாட்டில் ஒரு பிஆர் கிடைக்கிறது, மாணவர்களுக்கு நல்ல ஒரு வெளிநாட்டு கல்வி, வெளிநாட்டு யோகம், வெளிநாட்டில் போய் நான் வந்து இந்த ப்ராஜெக்ட் முடிக்கணும், என்னுடைய நான் இந்த கல்லூரியில் கேட்டிருக்கேன் செய்கிறேன்ற அந்த அனைத்து விதமான சிறப்பான இது, பெண்களுக்கு அவங்க நினைத்த காரியங்கள் எண்ணியவாறு நடப்பது. இதே வயதானவர்களாக இருக்கிறீங்க, நான் வந்து இந்த மாதிரி என் பிள்ளைகிட்ட போய் சேரணும், எங்கள் பொண்ணு கூட போய் சேரணும், இல்லை என் குடும்பத்தோட என் பிள்ளைங்களோட சேர்ந்து இருக்கணும் அப்படின்ற உங்கள் ஆழ்மன எண்ணங்கள், விருப்பங்கள் இதையெல்லாம் உங்களை குடும்பத்தோடு ஒருங்கிணைப்பது, உங்களுக்கு தொழிலாகட்டும், உங்களுக்கு வந்து ஒரு திருமணம் ஆகட்டும், உங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பாகட்டும், உங்களுக்கு வந்து ஒரு பிஸ்னஸில் வந்து நீங்கள் இன்னும் டெவலப் பண்ணுறதாகட்டும், அனைத்து வகையிலையுமே இந்த உங்கள் வயதுக்கேற்றாற் போல உங்களுக்கு ஒரு சிறப்பான பலனை வந்து இந்த குருவானவர் பெற்று கொடுப்பார் அப்படின்னு வந்து சொல்லலாம். முதல்ல அவர் வந்து கடகத்தில் என்ட்ரி ஆனவுடனே நம்ம கொஞ்சம் அமைதியாக இருக்க வேண்டியது. வக்ரமான பிறகு உங்களுக்கு மட மட மடன்னு உங்களுக்கான விஷயங்கள் உங்களுக்கு வந்து அதிகப்படியான சிறப்புடன் இது வரைக்கும் நடக்கலை அப்படின்றவங்களுக்கெல்லாம் உங்கள் சொல்வாக்கு செல்வாக்கு கட்டுப்பணம் கட்டுப்பணம்ன்றீங்க, அந்த கட்டுப்பணத்தில் கண்ணால கூட பார்க்கல அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்கிறீங்க இல்லையா? அவங்களுக்கு எல்லாமே இந்த அதிசார குரு பெயர்ச்சி உங்களுக்காக வாழ வைக்க வந்திருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்கள் திறமையை மு வைத்து உங்களுடைய ஒரு சிறப்பான ஒரு உத்தியை வச்சு நீங்க எவ்வித சவால்களையும் சமாளித்து வெற்றி காணுவீங்க. இது வரைக்கும் உங்ககிட்ட இருந்த ஒரு பழி அசிங்கம் அவமானத்தை எல்லாம் துடைத்து உங்க கர்மாவெல்லாம் கழிஞ்சு இப்போ உங்களுக்கு வந்து ஒரு புதிய ஏற்றம் முன்னேற்றம் அப்படின்னு சொல்லலாம். தொழில தான் நீங்க அச்சீவ் பண்ண போறீங்க. ரிஷபத்துக்கு எது பண்ண போகுதுன்னா தொழிலையும் பொருளாதார முன்னேற்றத்தையும். ஏன்னா நீங்க விரும்புறதே அதான். ஏன்னா இது வரைக்கும் வந்து சனி வந்து பார்க்குறாரு, நாங்கள் ரொம்ப வந்து ஒன்றுமே முடியல, என்ன முயற்சி போனாலும் ஒரு தடை இருந்து கொண்டே இருக்குதுமா, எங்கே கேட்க போனாலும் அந்த வேலை நடக்கவே இல்லைம்மா, அவர் யோகரே பார்த்து அப்படிலாம் ஒன்றும் பண்ண மாட்டார் சொன்னாலும் எங்களுக்கு எந்த ஒரு காரியமும் நடக்கலைன்னு உங்களுக்கு. இப்போ மூணில் வரக்கூடிய இந்த அதிசார பயிற்சி அற்புதமான பலன்களை தரவிருக்குது. ஆக மொத்தத்தில் இந்த நாட்களில் நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று தான், திறம்பட உங்கள் திட்டங்களை போட்டு செயல்படுத்தி சிறப்பாக செயல்பட்டு அனைத்து விதமான பலன்களை அட்டகாசமாய் பெற்றுக்கொள்ளலாம். அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் இந்த காலகட்டம் நம்ம என்ன பண்ண போகிறோம், ரொம்ப அருமையான தொண்ணூத்தைந்து நாட்கள் இருக்க போகிறார் அவர். வக்கரமாகி அப்புறம் டிரான்சிட் பண்ணி மிதுனத்துக்கு தொண்ணூத்தைந்து நாட்களும் சிறப்பு. அதற்கப்புறம் வந்து உங்களுக்கு வரக்கூடிய பயிற்சி ஆக்சுவல் டிரான்சிட் வரும் மே மாதம் டுவெண்ட்டி சிக்ஸில். அப்பையும் வந்து உங்களுக்கு ரொம்ப அருமையான சூழலை வந்து உருவாக்கக்கூடியதாக இருக்குது. அப்போ இந்த வருட இறுதி ரிஷபத்திற்கு ரொம்ப அற்புதமான நாட்கள் சொல்லலாம். சொல்லுவோம்ல, ஒரு தசாபுதி எனக்கு நன்மையே செய்யலன்னுவான், ஆனால் ஒரே நாளில் அவனுக்கு மொத்தத்தையும் அள்ளி கொடுத்துட்டு போயிடும். அந்த மாதிரியான ஒரு காலகட்டம் ரிஷபத்திற்கு. ரிஷப ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த காலகட்டம் வள்ளலின் வழிபாடு. வள்ளல்னாலே யார், குருனாலே யார்? நம்ம திருச்செந்தூர் முருகப்பெருமான். அவருடைய வழிபாடு பதிவின் இறுதியில சொல்லியிருக்கிறேன். இந்த இருபத்தி ஓரு நாள் விரதத்தை நீங்க வந்து ஸ்ரத்தையா கடைபிடித்து இன்னும் உங்களுடைய வாழ்நாளின் பலன்களை கூடுதலாக்கி கொள்ளுங்கள். பன்னிரு ராசிக்கும் வந்து நம்ம குரு அதிசாரமும் வக்ர பயிற்சிக்கும் உரிய பலனை வந்து நம்ம காம்போவா பார்த்துருக்குறோம். இந்த பன்னிரு ராசியும் செய்ய வேண்டிய ஒரு எளிமையான வழிபாடு நம்மளுடைய வள்ளல் திருச்செந்தூரில் குருவாகவே இருக்கக்கூடிய நம்ம முருகப்பெருமான் வழிபாடு. சஷ்டிக்கு முன்னாடி ஒரு இருபத்தி ஒரு நாள், நம்மளுக்கு எட்டாம் தேதியிலேருந்து ஒரு அக்டோபர் எட்டுலேருந்து அக்டோபர் இருபத்தெட்டு வரைக்கும் இந்த நாட்களில் அவரை வந்து ஒரு விரதம் இருந்து எளிமையான முறையில் விரதம் இருங்க. நீங்கள் இப்போ ஃபுல்லாக பட்னி இருக்கணுன்ற அவசியம் இல்லை. விரதம் இருந்து அவருக்கு ஷட்கோண தீபம் ஏற்றி இந்த தீபத்துக்கு வந்து நெய் நல்லெண்ணெய் பயன்படுத்தலாம், சரிங்களா? அது உங்கள் வசதியை பொறுத்து. இழுப்ப எண்ணெயும் பயன்படுத்தலாம். அந்த நடுவில் ஓம்னு எழுதுவோம் இல்லையா, அந்த இடத்துல முருகர் படமோ இல்லை வேலோ இல்லை முருகர் சிலையோ கூட வைக்கலாம். இல்லை அந்த இடத்துலையும் ஒரு நெய் தீபம் ஏற்றி கொள்ளலாம். மூ ரெண்டு நல்லெண்ணெய், ரெண்டு இழுப்ப எண்ணெய், ரெண்டு நெய் தீபமும் நடுவில் ஒரு நெய் தீபமும் ஏற்றிக்கொள்ளலாம். இந்த ஷட்கோண தீபம் காலை மாலை ரெண்டு வேளையும் ஏற்றி நீங்கள் இந்த முருகனுடைய பாடல்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், வேல்மாறலை பாராயணம் செய்யுங்க, போற்றிகள் பாடுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ அவனை வந்து வழிபட முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ வழிபடும் பொழுது உங்களுக்கு அபரிமிதமான பலன்களை அற்புதமாக பெற்றுக்கொள்ளலாம். மேற்கொண்டு உங்களுக்கு விவரங்கள் அறிய வேணும்னா கீழ்காணும் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஏன்னா இதில் இருக்க சொல்லியிருக்க பலன்கள்லாம் முப்பது சதவீதம் ஒத்து வந்தாலே பெரிய விஷயம். உங்கள் சுய ஜாதகத்தில் இந்த குருவானவர் உங்களுக்கு பொருளாதாரத்துக்காக பாசிட்டிவாக செயல்பட போகிறாரா, இல்லை திருமணம் குழந்தை பாக்கியத்துக்காக பாசிட்டிவாக செயல்பட போகிறாரா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்யும் போது தான் நம்ம தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். நீங்கள் நேரடியாகவும் ஆன்லைன் மூலமாகவும் நீங்கள் அப்பாயின்மெண்ட் பெற்று பார்த்து கொள்ளலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆர்ஜே சொர்ணலட்சுமி. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.